அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து kanni rasi. யாரையும் எளிதில் நம்பாத நம்ம kanni rasiக்காரங்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? இந்த மே மாதத்தில் பல்வேறு விதமான கிரகநிலை மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதனால் உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இதுனா வரையிலும் பட்ட கஷ்டம் இனியாவது மாறுமா? இந்த மாதத்தில் குரு பயிற்சியும் ரொம்ப, அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படும். அதில் இப்போ இந்த மாதத்தில் குரு பயிற்சி ஏற்பட்டிருக்கு. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. இதுனா வரையிலும் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் இனி விடுவு காலம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து இருந்த நம்ம kanni rasiக்காரங்களுக்கு இனி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் kanni rasiக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம kanni rasiக்காரங்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மே மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னா, ராசியில் கேதும், ரணருண ரோகஸ்தானத்தில் சனியும், கலஸ்திரஸ்தானத்தில் புதனும், ராகு செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் குரு சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம்லாம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா, மே 1ஆம் தேதி குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுறாரு. இவர் உங்களுக்கு நன்மையை வழங்குற இடத்துல தான் இருக்கிறாரு. 7/5/2024 அன்று புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலேருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே மாதிரி மே 13ஆம் தேதி அன்று சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலேருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். மே 20ஆம் தேதி சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலேருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 24ஆம் தேதி புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலேருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 31ஆம் தேதி அன்று செவ்வாய் பகவான் கலஸ்திரஸ்தானத்திலேருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரகநிலை மாற்றங்கள் இந்த மே மாதம் 30 நாட்களும் ஏற்பட்டிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றத்தினால உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். இந்த மாதம் எதிலும் கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மை தரும். பணவரத்து ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பேச்சில் இனிமையாகவும் சாதுர்த்தியமாகவும் பேசுறதுனால எடுத்த காரியத்தில் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் புண்ணிய காரியங்களும் நாட்டம் அதிகரிக்கும். எந்த ஒரு செயலில் சேர்ந்தாலும் அதில் ஏதாவது ஒரு புண்ணியம் நம்ம உங்களுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து செயல்படுவீங்க. அதன் மூலிமா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. தந்தையுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க.
ஏன்னா தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. இருக்கலாம் பூர்வீக சொத்து மூலமாக வர வேண்டிய லாபம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதனால் வீண் மன உளைச்சலும் வீண் பிரச்சனைகளும் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுல கொஞ்சம் கடினமாக இருக்கும். பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தில் முழுமையாக கவனம் செலுத்திட்டு வாங்க. உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஆனால் நீங்கள் கடுமையாக முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி புதிய ஆர்டர்கள் கிடைப்பதுலேயும் ஒரு சில தாமதங்கள் ஏற்படலாம். ஆனால் புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய வாடிக்கையாளரை கவருவதற்கான வழியெல்லாம் நீங்கள் செஞ்சிங்கன்னா நிச்சயமாக நிறைய ஒரு ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உங்களுடைய முயற்சிக்கு எதிர்பார்த்த பலன் அனைத்துமே கிடைக்கும். ஆனால் வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். நீங்கள் உங்களுடைய இலக்கை அடையிறதுக்கு நிறைய ஒரு பேச வேண்டிய சூழ்நிலையும் நிறைய அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மே மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இருந்தாலும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியமும் உங்களுடைய வேலையில் நீங்கள் காட்டுற அக்கறையும் நிச்சயமாக இந்த மே மாதம் உங்களுக்கு அற்புதமான காலமாக அமையும். குடும்பத்தில் இருப்பவங்க உங்களுடைய ஆலோசனையை செய்யாமல் தானாக எல்லா முடிவையும் எடுப்பாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப மன வருத்தத்துலேயும் மன குழப்பத்துலேயும் இருப்பீங்க. ஏன் நம்மக்கிட்ட இந்த எல்லாம் டிஸ்கஷன் பண்ணாமல் அவங்களா ஓனாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சில சின்ன சின்ன மன வருத்தம்லாம் உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவியிடையே வீண் வாக்குவாதங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வதும் உங்களுக்கு நல்லது. பிள்ளைகளோட உடல் நலத்துலையும் கொஞ்சம் ஆரோக்கியத்துலையும் கவனம் செலுத்திட்டு வாங்க. பெண்களுக்கு எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுறது உங்களுக்கு நன்மையை தரும். பண வரத்து எதிர்பார்த்தபடி சிறப்பாகவே இருக்குது. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த மே மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கலைத்துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி சொல்லுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்காவது உதவி செய்கிறேன்னு போய் மாட்டிக்காதீங்க. தொழில் தொடர்பான அலைச்சல்லாம் அதிகரிக்கும். ஆனால் அந்த அலைச்சலுக்கான நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு பிற்காலத்தில் இருக்குது. பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். மற்றவர்களோட கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மே மாதம் உங்களுக்கு நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் உங்களுடைய முன்னோர்களோட ஆலோசனை பெற்று அந்த செயலில் இறங்குனீங்கன்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக பணி சுமை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மேலிடத்துலேருந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது ரொம்பவும் நல்லது. வீண் அலைச்சலும் ஒரு சில தடைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது கொஞ்சம் நல்லது.
மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற அதிக கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முழு கவனத்துடன் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. வீண் அலைச்சல்லாம் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் ரொம்ப மன உளைச்சல் ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த அலைச்சல்லையும் வீண் நஷ்டத்தையும் உங்களால் தவிர்க்க முடியும். இந்த கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி அமைந்திருக்குன்னா, இந்த மாதம் சரக்குகள்லாம் நல்ல விலைக்கு விற்பீங்க. அதே மாதிரி அதன் மூலிமா நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதத்தில் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த திருமணம் கூட இந்த மாதத்தில் கூடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பிரிந்து சென்ற பிள்ளைகள் கூட உங்ககிட்ட வந்து சேருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி இளைஞர்களுக்கு தகுதியான புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கெல்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் கிடைக்கணும் அப்படின்னு நீண்ட நாளாக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் நிறைய இருக்குது. கன்னிராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி அமைந்திருக்குன்னா, இந்த மே மாதம் பொதுமக்கள் சேவையில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு பெயரும் புகழும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உழைப்புக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். தனியார் பணியில் இருப்பவங்களுக்கு அதிகமான வேலை பளு இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய வேலை பளுவுக்கு ஏற்ற மாதிரி இப்போ அதை அதாவது ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பங்குதாரர்களிடம் மிகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிதாக தொழில் தொடங்க திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. உடனே எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி தொழில் தொடங்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக வர இருக்கிற நாட்களில் தொழில் சிறப்பாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி புதிய தொழிலெல்லாம் தொடங்குற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுடைய முன்னோர்களோட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறது உங்களுக்கு நல்லது. கன்னிராசியில் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி அமைந்திருக்குன்னா, இந்த மாதம் வீண் சச்சரவுகளெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கொஞ்சமாவது ஆராய்ந்து யோசித்து செயல்படுங்க. வியாபாரிகள் அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கியெல்லாம் கரெக்டாக கொடுத்துருங்க. இல்லைன்னா சில கெடுபிடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சிலருக்கு குழந்தை பாக்கியம்லாம் கிடைக்கும். பிள்ளைகள் வீட்டில் இருக்கிற சூழ்நிலையை புரிந்து கொண்டு செயல்படுவாங்க. அதனாலேயே நீங்கள் ரொம்பவும் மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிருங்க. அதே மாதிரி பெற்றோரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. சில மாதிரி பெற்றோர் அதாவது தந்தையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் அதிகமாக செலுத்திட்டு வாங்க. ஏன்னா அவருக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாத போவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய பெற்றோரோட உடல் நலத்தில் கவனம் செலுத்திட்டு வாங்க. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு புதன்கிழமையில் அருகில் இருக்கும் காவல் தெய்வங்களை வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. மனதில் இருக்கிற குழப்பங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மன நிம்மதி உண்டாகும். கடன் பிரச்சனையும் தீரும். நம்பிக்கையோடு புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு காவல் தெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் வழிபட்டுட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா வளர்பிறையில் ஞாயிற்றுக்கிழமையும் வியாழன் வெள்ளி இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமையாக இருக்குது. தேய்பிறையில் ஞாயிறு வியாழன் இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து மே 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா 1, 2, 28, 29 ஆகிய தினங்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.